எல்லாருக்கும் வணக்கம். ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த வீடியோ பற்றின பதிவு தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணால் நம்மளோட சேனலை தொடர்ந்து வரும், தொடர்ந்து பயணிப்போம். நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட ஆகச்சிறந்த பேச்சாளர் லயோலா மணி அவர் ஒரு மேடையில் பேசுகிறாப்புல. என்ன பேசுகிறாப்புலன்னா, இந்த தமிழ்நாடு அரசு இப்போ பொங்கலுக்கு 3000 ரூபா அமௌண்ட் வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, அனைத்து இந்த எல்லாரும் நீங்கள் அந்த 3000 ரூபாய் அப்படியே வச்சிருங்க, எல்லாருமே அவர் முதல்ல வாங்கி வச்சுக்கிட்டே சொல்கிறாப்புல, நீங்கள் எல்லாருமே வாங்கி வச்சுங்க, 3000 ரூபாய் வாங்கி வச்சு கொண்டாந்து நம்ம ஜனநாயகன் படத்துக்கு, ஜனநாயகன் படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் இருக்காப்புல. நீங்கள் அந்த 3000 ரூபாயை கொண்டாந்து இந்த ஜனநாயகன் படத்துக்கு படம் பார்க்கறதுக்காக, ஏன்னா அவர் பாவம் விஜய் வந்து ஏற்கனவே 5க்கு 10க்கும் கஷ்டப்பட்டு இருக்காப்புல, கஞ்சிக்கு வழி இல்லாமல் இருக்காப்புல. அதே மாதிரி அவரை வச்சு படம் எடுத்த ப்ரொடியூசர் வந்துட்டு சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்காப்புல. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணுங்க அப்படின்னு இவர் வந்துட்டு அவங்க மூலியமா ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சு அந்த மேடையில் பேசுகிறாப்புல. நீங்கள் அந்த 3000 ரூபாயை கவர்மெண்ட், ஏன்னா நீங்கள் பூரா 3000 வாங்குற அளவுக்கு பூரா நீங்கள் பெரிய கோடீஸ்வரங்க, உங்களுக்கு அந்த 3000 ரூபாய் தேவையில்ல. பாவம் விஜயும் விஜய்க்கு படம் எடுக்கிற ப்ரொடியூசரும் அந்த இயக்குனரும் டைரக்டரும் அவர் சார்ந்த அந்த டீமில் ஒர்க் பண்ணுறவங்களும் ரொம்ப ஏழையாக இருக்காங்க, கஷ்டப்பட்டு இருக்காங்க, 5க்கு 10க்கு ரொம்ப சிரமப்படுறாங்க, கஞ்சிக்கே வழி இல்லாமல் இருக்காங்க. அதனால இந்த 3000 ரூபாய் வாங்குற கோடீஸ்வரங்க பூரா அந்த 3000 ரூபாய் கொண்டாந்து ஜனநாயகன் படத்தை பார்த்து அந்த படம் மூலியமாக அவங்கள வந்துட்டு ஒரு 3 வேளை சோத்துக்கு அவங்களுக்கு நீங்கள் வந்து உதவி பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காப்ல. இல்லை என்ன ஒரு அடிப்படை ஒரு இது இருக்கு. இங்கே பூரா 5க்கும் 10க்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கெல்லாம் எங்கள் கிராமம், எங்கள் சைடெலாம் பார்த்தோம்னா கிராமத்தில் ஒரு காலையில் 8 மணிக்கு போனாங்கன்னா மதியம் 2 மணி 3 மணி வரைக்கும் அந்த வெயிலில் ஒரு 200 300 ரூபாய்க்கு வளர்ந்தெல்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பார்த்தோம்னா வார கணக்கே அதை பார்த்தோம்னா ஒரு 3000 மாதத்துக்கு 3000 ரூபாய்க்கு வேலை பார்க்குற ஆட்கள்லாம் இருக்காங்க. அவங்க குடும்பத்தோட கஷ்டம் அப்படி. சரி, இந்த கவர்மெண்ட்டை பற்றின நிறைய விமர்சனம் நம்மளுக்கு இருக்குது. என்ன ஒரு நல்ல நாளுக்கு ஒரு 3000 ரூபா கொடுக்குறாங்கன்னா ரொம்ப அடிநிலையில் இருக்கவங்க, ரொம்ப வயசான ஆட்கள், அவங்களுக்குலாம் ரொம்ப அது ஒரு உதவியாக இருக்கும். ஆனால் அந்த காசு என்ன சொல்கிறாப்புல, நீங்கள் கொண்டாந்து ஜனநாயகன் படம் பார்க்குறக்காக நீங்கள் இது பண்ணுவீங்க. இல்லை இங்கே எதை நோக்கி உங்களோட அரசியல் போய், உங்களோட கொள்கை என்ன, உங்களோட கோட்பாடு தான் என்னையா? சினிமா தான் அரசியலா? அதை தாண்டி வேறு எதுவுமே இல்லையா? இல்லை உங்கள் தலையை வெளியில் வந்து ஒரு தலையாவது காட்டி என்னன்னு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு பேச சொல்லு. எதுவுமே பேச மாட்டோம், வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிறாப்ல. அவர் ஏற்கனவே கோடி கோடியா சம்பாதிச்சு வச்சு 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காப்ல. அவருக்கு இவன் ஒண்ணும் இல்லாத கொண்டாந்து காசு கொடுத்து அவர் என்ன சொத்துக்காரன் ஆக்கி வச்சுட்டு இவன் தலையில நாமத்தை போட்டு பட்டை போட்டு போகணுன்ற மாதிரி நினைக்கிறீங்க போல. இதுதான் உங்க அரசியலா? என்ன நினைச்சு பேசுறீங்க மக்கள்கிட்ட? ஒரு பொது வாழ்வுக்கு வந்துட்டீங்க. பொது வாழ்வுன்னா வெளியே தலை கட்டுறது கிடையாது. ஒரு பிரச்சனை ஓடி ஒளிஞ்சிடுறது. மக்களுக்கு என்ன எதுவும் பிரச்சனையே இல்லை தமிழ்நாட்டில். நீங்கள் தான் நான் தீய சக்தி தூய சக்தின்றீங்க, நாங்கள் தான் தமிழ்நாட்டுக்கு தூய சக்தின்றீங்க. இப்போ ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க, செவிலியர்கள் போராட்டம் பண்ணுறாங்க. அதை பற்றின எந்த ஒரு உங்கள் தலைவரோட எந்த ஒரு கருத்துமே கிடையாது, எதுவுமே கிடையாது.